இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் இவனுங்களாம் ஸ்கூல் பசங்களா இல்ல திருடு பசங்களா அப்படின்ற ஒரு ஃபீல் தான் இருந்தது. எபிசோடு ஃபுல்லா திருடிக்கிட்டே இருக்கானுங்க. அதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் திருடினா பரவாயில்ல, மொத்த ஸ்கூலும் திருடினா எப்படிரா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இது மட்டும் இல்லாம சில பல கண்டென்ட்ஸ்லாம் கிடைச்சது. அதாவது இந்த லவ் கண்டென்ட், அப்புறம் கொஞ்சம் கிரிஞ்சு கண்டென்ட், இந்த மாதிரி கண்டென்ட்லாம் இருந்தாலுமே முக்கியமா இந்த பார்வதி எஃப்ஜே இந்த ரெண்டு பீஸுங்க இருக்குல்ல, இந்த ரெண்டு பீஸும் பார்த்தீங்கன்னா நைட்ல கொஞ்சம் அட்ராசிட்டி பண்ணாங்க. அதாவது எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா வியானாவை கூப்பிட்டு கட்டில் படுக்க வச்சதாகட்டும், that means வந்து இழுத்து போட்டாரு. ஸோ அந்த மேட்டர் ஆகட்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்வதி இருக்காங்களே, அவங்க கமுர்தீனை காலாமுக்க சொன்னது, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயம் நடந்தது. அதை வந்து பார்த்தீங்கன்னா எபிசோட்ல சில விஷயத்துக்கு வந்து கட் பண்ணிட்டானுங்க. ஸோ அது என்ன அப்படின்றது அதையும் சேர்த்து டீடைல்டாக பார்த்துரும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். முதல்ல அந்த பார்வதியோட முடியை கட் பண்ணாங்களா, அங்கேருந்து ஆரம்பிக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்வதியை முடியை கட் பண்ணது மட்டும் இல்லாமல் நேற்று நைட்டு ஃபுல்லாக பயங்கரமாக டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தானுங்க. பார்வதியை போட்டு ஒரு வழி பண்ணிட்டானுங்க. வார்டன்ற ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் கொடுத்தானுங்க, பார்வதி வச்சு செதுக்கிட்டானுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அந்த முடியை கட் பண்ணதுலேயே அவங்க காண்டாயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த முக்கியமான சம்பவம் நடந்தது. அதாவது கமருதீனை கூப்பிட்டு என்ன பண்ண சொன்னாங்க, காலமுக்கு சொன்னாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏன்னா அவங்களுக்கு வந்து பெயின் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காலமுக்கு சொன்னாங்க. அதெல்லாம் ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் கமருதீன் அது ரெகுலராக பண்ற ஒரு விஷயம் தானே. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா நல்லா அமுக்கிட்டு இருந்தா அப்படி. ஸோ இதுக்கப்புறம் தான் என்னாச்சு, அதை வந்து மறுநாள் காலைல ஒரு பிரச்சனையாக கிளப்புறாங்க. இந்த மாதிரி வந்து வார்டன் காலை வந்து ஸ்டூடெண்ட் எப்படி அமுக்கலாம் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி எஃப்ஜே என்ன பண்ணா வியானோவை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சான் பெட்ல. ஸோ உட்கார வச்சு சில விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை நான் காலையில வீடியோல சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஓகே அடுத்த கட்டம் எப்படி போகிறது அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா காலையில கனி வந்து செமையா பாயிண்ட் எடுத்து ஓகே பார்வதி மாட்டிக்கிச்சு எடுத்து அடிப்போம் அப்படின்ற மாதிரி அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது வியானா மேட்டரும் வந்துச்சு இதுல. அதாவது பார்வதி மட்டும்னா இன்னும் உக்ர எப்படி சொல்ற ரொம்ப உக்கிரமா இருந்திருப்பாங்க. ஓகே பார்வதி அது எப்படி ஸ்டூடெண்ட் கிட்ட எப்படி தப்பா நடந்துப்பா, அது வந்து ரொம்ப ஒஸ்டான விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் ஸ்டூடெண்ட் கிட்ட எப்படி நீ தப்பா நடந்துப்ப, ஸ்டூடெண்ட் that means student எப்படி கால அமுக்க சொல்லுவேன், அதே மாதிரி ஸ்டூடெண்ட் எப்படி பாத்திரம் கழுவ சொல்லுவேன், ஏன்னா கமுர்தினை வச்சு நைட்டு பாத்திரமும் கழுவிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி பண்ண சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப உக்கிரமா இருப்பாங்க. இங்க கூடவே பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவும் மாட்டினதால சரி ரெண்டு பேர் இருக்காங்களே அப்படின்ற மாதிரி அந்த பிரச்சனை கொஞ்சம் டைலூட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுச்சு. இதில் எஃப்ஜே இருக்கான்ல, லிட்டரலாக பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு அவன் கேரக்டர்லேருந்து வெளியே வந்துடுறான். அவன் எப்பப்பெல்லாம் இந்த இது அவங்க பேர் என்னது வியானா, வியானா கிட்ட எப்பப்பெல்லாம் பேசுகிறானோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஒரு வார்டன்ற ஒரு கேரக்டர்லேயே இருக்க மாட்டான். அவன் டோட்டலாக பார்த்தீங்கன்னா இது டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் போகிற ஒரு டாஸ்க்கு. ஸோ இந்த டாஸ்க்கில் அவன் எப்பவுமே அந்த வார்டன் கேரக்டரில் தான் இருக்கணும், அசிஸ்டன்ட் வார்டன் கேரக்டரில். ஸோ அப்படி இருக்கும்போது அவன் அதில் இருக்க மாட்டான். எப்போல்லாம் இந்த பொண்ணை பார்க்குறானோ அப்போல்லாம் நார்மல் மோடுக்கு வந்துடுறான், அந்த பெண் மோடுக்கு வந்துடுறான். ஸோ அப்படி தான் எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் பார்க்க தோணுது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக காலையில் எடுத்தோன்னு ஒரு சம்பவம், அந்த ஃப்ரூட் மேட்ரு. ஆக்சுவலாக அந்த ஃப்ரூட் விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் சபரி ரெண்டு மூணு தடவை வந்து கேட்டான். லைவ்ல பார்க்கும்போது க்ளீனாக தெரிஞ்சுது. ரெண்டு மூணு தடவை வந்து கேட்டான். கேட்கும் போது அரோரா எடுத்து கொடுத்துருக்கணும். ஸோ இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா அவனை மட்டும் வெளியே போக சொல்லிட்டு எடுத்து கொடுத்துருக்கலாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாரும் எங்க தெரிஞ்ச அசிங்கமாயிட போதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வெளியே போட்டோன்னு வெயிட் பண்ணாங்களா, வந்து நல்லா தான் கத்தி விட்டு போனான். என்னை பொறுத்த வரைக்கும் சபரி கத்தந்தெல்லாம் தப்பே கிடையாது, இன்னும் நல்லாவே ஏறி விட்டுருக்கலாம். ஏன்னா ஒருத்தன் ஒன்றுக்கு ரெண்டு தடவை வந்து சொல்லிட்டு போறான், சரி எடுத்து கொடுக்கணும்னு பார்த்தா எல்லாரும் போற வரைக்கும் வெயிட் பண்ணா அவனே பசியில வந்து அங்கே வந்து கேட்டுட்டு இருக்கான். அப்படின்னும் போது அந்த இடத்துல கத்தந்தெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. அரோரா உடனே பார்த்தீங்கன்னா கதறி கதறி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களால ஏற்றுக்க முடியல, என்னடா இவன் இப்படி கத்துறான் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட பயந்தா மாதிரி தான் இருந்தாங்க. ஏன்னா கமுர்தின் பின்னாடி போய் ஒளிஞ்சாங்க பார்த்தீங்களா, அங்கே லிட்டரலாக தெரிஞ்சுது சபரியை பார்த்து அவங்க பயந்துட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி நார்மலான பெரிய உருவம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே சைலண்டாக பேசிட்டு இருந்து திடீர்னு கத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு பயம் இருக்க தான் செய்யும். அரோரா பொறுத்த வரைக்கும் லிட்டரலாக பயந்த மாதிரி தான் எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அவங்க அழுதாங்களா, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வியானா. அதாவது அந்த மனுஷன் அமித் இருக்கார்ல, அவரு ரொம்ப பொறுமையான ஆளு தான். அந்த பொறுமையான ஆளே இவங்க சோதிச்சிருக்காங்கன்னா எவ்வளோ நேரம் சோதிச்சிருப்பாங்க மட்டும் யோசிச்சு பாருங்க. காலையிலேருந்து அந்த மனுஷன் என் ஷூ யார் எடுத்து வச்சுங்க, என் ஷூ எடுத்திருந்தா கொடுங்க கெஞ்சிட்டாரு. லிட்டரலாக வியானா தான் தெரிஞ்சும் கெஞ்சிட்டாரு. ஏன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வியானா தான் இந்த வேலையை அதிகமாக பார்க்குறது, திருட்டு வேலையெல்லாம். ஸோ வியானா, சுபிக்ஷா இந்த மாதிரி கேரக்டர்லாம் என்னன்னா ஓகே திருடுறதா நம்ம பண்ண பண்ணக்கூடிய கண்டென்ட் அப்படின்னு நம்ம தொடர்ந்து திருடிக்கிட்டே இருக்குங்க. காலையில் அந்த பெல் எடுத்துன்னு போய் திருடி வச்சதாகட்டும், ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றா திருடிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சபரி ஆகட்டும், எல்லாருக்குமே ஒரே என்ன என்ன நினச்சிட்டாங்கன்னா ஓகே ஸ்கூல் பசங்கனாலே திருடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அதை எப்படியா வந்து எல்லாம் ஜஸ்டிஃபை பண்ணுறானுங்கன்னு தெரியல. ஸ்கூல் பசங்க எல்லாருமே திருடுவானுங்க. ஸ்கூலில் ஒருத்தன் திருடுறான்னு வச்சுப்போமே, அதுவே முதல்ல தப்பு தான். இருந்தாலும் ஓகே ஸ்கூலில் ஒருத்தன் அப்படி இருக்கான்னு வச்சுப்போமே, ஆனால் ஒரு ஸ்கூலே திருடும் எனக்கு புரியலையே. விட்டா எல்லாத்தையும் திருடி எத்தனை போய் எத்தனை போய் செட்டில் பண்றானுங்க போல அங்கங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எவன் எதை திருடி வச்சானே மறந்துட்டானுங்க, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா திருடிட்டானுங்க. இதில் அந்த ஷூ மேட்டரை அமித் ஒன்று ரெண்டு ஒன்றுக்கு ரெண்டு தடவை கேட்குறாரு, காலையிலேருந்து கேட்டுட்டு இருக்காரு. அந்த மனுஷனுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலில் வந்து அதாவது என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து ரெண்டு ஷூ இருந்தால் பேலன்ஸ் பண்ணி நிற்க முடியும். இப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு ஷூ வந்து ஹைட்டாக இருக்குது, ஒரு ஷூ வந்து டவுனாக இருக்குது. அப்படின்னும் போது வலிக்குது, எனக்கு வலிக்குது வலிக்குதுன்னு அந்த மனுஷன் சொல்லி சொல்லி கடைசியில் வந்து லிட்டரலாக கதறிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வியான் எடுத்து கொடுத்துட்டு, சார் உங்களை பர்சனலாக நான் ஹர்ட் பண்ணணும்லாம் எனக்கு தோணலை சார், நான் ஒரு கேமில் தான் ஆடினேன், கேம்னா எனக்கு வலிக்குதுன்னு சொல்லிட்டேன், அதுக்கப்புறமா கேம் ஆடுவியா? இல்லை சார் அப்பயே எடுத்து கொடுத்துருக்கணும், எல்லாரும் இருந்ததுனால எடுத்து கொடுக்கல. எனக்கு புரியல, இவனுக்கு திருடி வச்சிருவானுங்களா, அது எடுத்து கொடுன்னு சொன்னா எல்லாரும் இருந்தா எடுத்து கொடுக்க மாட்டேன். இந்த இடத்துல என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிரின்சிபல் இருக்கார்ல பிரஜன், பிரஜனை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்ட்ரிக்டா எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்க மாட்டாரு. ஏன்னா போன வாரம் வாங்கின அடியில இருந்து தலைவன் டிசைட் பண்ணிட்டுக்கிறான் போல, ஓகே இல்ல இல்ல நம்ம வந்து இதுக்கப்புறம் பெருசா எதுவும் ஆக்ஷன் எடுக்கக்கூடாது, அதாவது ஆக்ஷன் மீன்ஸ் வார்த்தை எதுவும் விட்டுறக்கூடாது, அதனால முடிஞ்ச அளவுக்கு கமுக்கமா இந்த கேம் ஆடிட்டு போயிடுவோம் அப்படின்றதுல பிரஜன் வந்து ரொம்ப குறிக்கோளா இருக்காரு. சாண்ட்ராவும் அதே மாதிரி தான். நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா நேத்து கூட பார்வதிக்கு அவங்களுக்கு சண்டை வந்திருக்கும், ஆனா ரொம்ப பாத்தீங்கன்னா சட்டிலா ஹேண்டில் பண்றாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருமே டிசைட் பண்ணிட்டு இருக்காங்க, ஓகே வாய விடக்கூடாது. அதே மாதிரி தான் திவ்யாவும் போன வாரம் எந்தெந்த பீஸ்லாம் ஆடிச்சோ அந்த பீஸுங்க எல்லாம் அடங்கிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. பார்க்கலாம், இன்னும் நாளைக்கு நாளைக்கு இருக்கு. திருப்பி பழைய மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படி சொல்லி ஃப்ரைடே வர சொல்ல திருப்பி பாம்பு படம் எடுக்க ஆரம்பிக்கலாம், அந்த மாதிரி பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. பாம்பு ஒன்று தான் ரம்யா ஜோ ஞாபகம் வருது. ஸோ ரம்யா ஜோ ஆரம்பிச்சாங்க பார்த்தீங்களா, அதாவது சந்திரமுகி பாம்பு எவ்வளோ நாள் தான் அமைதியாக இருக்கும், நாங்களும் அப்பப்போ படம் எடுப்போம்டா அப்படின்ற மாதிரி எடுத்து காமிச்சாங்க. அந்த சாப்பாடு மேட்டருக்கு ஆக்சுவலாக சாப்பாடு மேட்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து அவன் ரூல்ஸ் போடுறான், இந்த மாதிரி வந்து எல்லாரும் வந்து ஒரே டைம்ல வரணும் அப்படின்ற மாதிரி ரூல்ஸ் போடுறான். அவனுக்கு அந்த பவர் இருக்கான்னு கேட்டீங்கன்னா பவர் இருக்கு. அந்த ரூல்ஸ் அவன் மட்டும் தனியாக போடல, அது வந்து பார்வதி எஃப்ஜே ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி தான் ரூல் போட்டாங்க. ஆனால் கடைசியில் பார்வதி வந்து காலவாரி விட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இவன் என்ன சொல்லிட்டான், மொத்த பேர் வந்துடணும், வந்தால் தான் நான் சாப்பாடு கொடுப்பேன்னா அது ஓகே தான் அப்படின்னும் போது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அங்கே வந்துருக்கணும். அதுக்கு என்ன பண்ண ரம்யா ஜோ சோரே வேணாம் அப்படின்ற மாதிரி போனீங்கன்னா இவன் கோவப்பட்டது எல்லாம் ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இடத்துல வந்து அவன் கோவப்பட்டு நீ போய் பின்னாடி குத்தி விடுறனால அது வந்து அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் பிரின்சிபல்கிட்ட சொல்ல தான் செய்யும், அது குத்தி விடுறேன்னு சொல்லியிருக்க வேணாம். பட் இவனோட கோவத்தை காமிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், கேரக்டர்லேருந்து வெளியே வந்துட்டான். அதுக்கப்புறம் ரம்யா ஜோவும் கேரக்டர்லேருந்து வெளியே வந்து கழுவி கழுவி ஊத்திச்சு.
ஸோ இங்கே மேட்டர் என்னன்னா, இப்போ இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்களே, அதுக்கப்புறம் பஞ்சாயத்து பேசும்போது பார்வதி வந்து சொன்னாங்க பாருங்க, நான் கொடுக்கலான்னு சொன்னேன், எஃப்ஜே தான் கொடுக்க வேணான்னு சொன்னேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அங்கே மேட்டர் என்னன்னா, பார்வதி கிட்ட அப்போ தான் எஃப்ஜே கேட்பான், இந்த மாதிரி நீ கொடுக்கலான்னு சொன்ன ஓகே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே இந்த முடிவு எடுத்தோம், இப்போ எப்படி நீ திடீர்னு கொடுக்கலான்னா என்ன அர்த்தம் அது அப்படின்னா, இல்லை ஒருத்தவங்க தட்டு தூக்கிட்டு வந்து நிற்கும் போது நான் எப்படி அந்த இது இது டீல் எல்லாம் எப்படி பார்க்க முடியும், ரூல் எப்படி பார்க்க முடியும், சாப்பாடு கொடுக்க தான் செய்வேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இம்மா பார்வதி, எனக்கு ஒரே விஷயம் தான் ஞாபகம் வந்தது, போன வாரம் இதே தான் கனி அந்த டாஸ்க் அப்போ பார்த்தீங்கன்னா தட்டு தூக்கிட்டு வந்தால் நான் சோறு போட்டுருவேன், உங்கள் சாம்பார் ஸ்குவாட் அந்த ரூலுக்குலாம் நான் கட்டுப்பட மாட்டேன் அப்படின்ற மாதிரி கனி சொன்னாங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனையாக தெரிஞ்சுது, எது அப்படி கனி எப்படி இது ரொம்ப நல்லவங்களா நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன். அப்போ இன்னைக்கு பார்வதியும் நல்லவங்களா நடிச்சாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி தான் என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக கேட்க தோணுது. எனிவேஸ், இதுக்கப்புறம் அதுக்கு ஒரு ஸ்ட்ரைக்லாம் பண்ணானுங்க. அந்த ஸ்ட்ரைக்கை பொறுத்த வரைக்கும் பத்து நிமிஷத்துல ஒரு ஸ்ட்ரைக் முடிஞ்சிச்சு. அதாவது இவனுங்களும் ஸ்ட்ரைக் பண்ணி ஏதோ ஒன்று பெருசாக கண்டென்ட் பண்ணலாம்னு நினைச்சானுங்க. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து திருப்பி சாரி கேட்பான்னு எதிர்பார்க்கல. அதுவும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இவன் சாரி சாரி கேட்க சொன்னால, அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சாரி கேட்க மாட்டாங்கன்னு நினச்சி அவன் கேட்க சொன்னான். இவனுங்களாம் பொசுக்குன்னு கேட்டோடனே அவனு வேற வழியே இல்லை, சாரி கேட்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. பயங்கரமாக செம்மையாக காண்டாயிட்டான். அதாவது எப்படின்னா விக்ரம் மேலே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, இந்த பார்வதி மேலே, எல்லாரும் மேலே செம்ம காண்டாயிட்டான். இதில் காலையிலேயே பார்வதிக்கு அவனுக்கு ஒரு சண்டை போச்சுல. உண்மை என்ன தெரியுமா, ரெண்டு பேருமே பயங்கரமாக வேலை செய்கிறாங்க. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் எஃப்ஜேவும் சரி பார்வதியும் சரி, கிட்டத்தட்ட இங்கே இருக்க எல்லாரும் அந்த வீட்டில் இருக்க எல்லாரோட பார்த்தீங்கன்னா அவங்க தான் ரொம்ப வேலை செய்கிறாங்க. அதில் வந்து பார்வதி கொஞ்சம் அதிகமாக தான் நேற்று செஞ்சாங்க. அவங்கள பொறுத்தவரைக்கும் நைட்டு வந்து ஃபுல்லாக நின்று கழுவிட்டு தான் போனாங்க அந்த பாத்திரம் எல்லாத்தையும். ஸோ அதை வந்து அவங்க காலைல சொல்கிறாங்க, நான் கழுவிட்டு போயிட்டேன், அதனால வந்து இப்போ வந்து எப்படி சொல்கிறது, இங்கே வந்து இந்த வேலையை நீயே செய், சமைக்கிறது நீயே செய், பாத்திரம் கழுவுறது நீயே செய் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவன் சொன்னா அப்படி செய்ய முடியாது, ஒரு டைமில் ஒரு வேலையை வந்து ஒருத்தன் தான் செய்யணும், இன்னொரு வேலையை நீ செய் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இங்கே மேட்டர் என்ன தெரியுமா, பார்வதி நேற்று நைட் ஆக்சுவலாக கழுவிருக்க கூடாது, ஆனால் அவங்க வேலை செஞ்சது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. நேற்று நைட் என்ன பண்ணிருக்கணும், எஃப்ஜிஓ கூப்பிட்டு இங்க வா வேலை இருக்குது வந்து கழுவு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கணும். அதை விட்டுட்டு இவங்க கழுவிட்டு காலைல வந்து நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னது அவன் சொல்ற பாயிண்ட் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு வகையில் ஓகே தான் தோணுது. ஏன்னா பார்வதி வேலை செய்யலன்னு சொல்லல, ஆனா இப்போ ஒரு டைம்ல வந்து ரெண்டு பேர் வந்து செய்யணும்ல, ஒரே வேலையை ரெண்டு பேர் செய்ய முடியாதுல்ல. ஸோ அப்படின்னு போது இந்த சமயத்தில் நீ வான்னு சொல்றது கூப்பிடுறது தப்பு இல்லை. இதுல இதுங்க ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு ஈகோ பிரச்சனை இருந்தது. ஸோ இந்த டாஸ்க்ல வந்து மாத்தி மாத்தி இந்த வார்டனும் அஸ்டன் வார்டனும் அடிச்சுக்கிட்டு தான் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ரெண்டு நாள் இருக்குல்ல, இந்த ரெண்டு நாளுக்குள்ள இதோட பெரிய பஞ்சாயத்து வரப்போகுது அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் தோணுது. ஏன்னா செட்டே அவ்வளோ சுத்தமா எஃப்ஜேக்கும் சரி பார்வதி சரி முட்டிக்கிட்டே தான் போகுது. பார்வதியை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது நகர்த்தி நகர்த்தி கொண்டு போயிடலாம், கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அப்படியே சாஃப்டாக கொண்டு போயிடணும், அப்படியே பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்கிடலாம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜே விட்டாலும் சரி இந்த பசங்க இருக்கானுங்களா இவனுங்க விட மாட்டானுங்க போல. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணுவானுங்க பார்வதி அப்படின்ற மாதிரி தான் தோணுது. வார்டன் சிக்கனாடு எல்லா ஹாஸ்டல்லையும் என்ன பண்ணுவாங்க, வார்டன் தான் அங்கே வார்டனை பார்த்து தான் எல்லாரும் பயப்படணும், இங்கே பசங்களை பார்த்து வார்டன் பயப்படுற நிலைமையில இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்ககிட்டயும் ஒரு கண்ட்ரோல் இல்லை. ஏன்னா இவங்களால எந்த ஒரு ரூல்ஸையும் பார்த்தீங்கன்னா யோசிச்சு போட முடியல, அவங்க என்னென்ன சொல்றாங்களோ அதை பண்ணிக்கிட்டு அப்படி தான் போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த பிரின்சிபல் கேரக்டரும் அவரும் பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் சொல்றது நான் இது பண்ண போறேன் அது பண்ண போறேன்லாம் பெருசாக எதுவும் பண்ற மாதிரி தெரியல. அந்த இடத்துல சுபிக்ஷாவை மட்டும் கரெக்டாக நோஸ் கட் பண்ணார்ல, அது ஓகே. அதான் அந்த ஐடி கார்டு மேட்ரு, எல்லாருக்கும் ஐடி கார்டு கொடுப்பாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் மட்டும் பெட்ரூம்ல போய் படுத்துப்பாங்க. ஏமா போய் படுத்துக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் நான் வருவோம் பொறுமையாக வருவோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த சமயத்தில் இருந்தாலும் காண்டாயி பிரச்சனை என்ன பண்ணுவார், இல்லை இல்லை இங்க இருக்கவங்களை மட்டும் ஐடி கார்டு கொடு அப்படின்னா. அதுக்கப்புறம் சுபிக்ஷா வந்து எனக்கு ஐடி கார்டு வேணும் பார்க்கணும் பார்க்கணும். சரி போய் பார்க்க போனா அந்த இடத்துல ஐடி கார்டு இருக்காது, சபரி எடுத்து ஒழிச்சு வச்சிருப்பாப்ல. ஸோ சபரியும் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு திருட்டு. அதாவது ஒரு நாளில் ஒரு திருட்டு இருக்கலாம், ஒரு நாள் ஃபுல்லாக திருட்டு திருட்டு மட்டும் தான் இன்றைக்கி கண்டென்ட்டாகவே இருந்தது. அதுதாங்க ரொம்ப கொடுமையாக இருந்தது. ஸோ அந்த இடத்துல சுபிக்ஷா வந்து அந்த ஐடி கார்டுக்கு அழுதாங்களே, எத்தனை பேருக்கு தோணுச்சு சுபிக்ஷா ரொம்பவே பெருசாக பெருசாக ட்ராமா பண்ணாங்க அப்படின்ற மாதிரி? என்னை பொறுத்த வரைக்கும் அது அக்செப்ட் பண்ணவே முடியல. இதே இது இந்த இடத்துல சாண்ட்ரா பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஊரே காரி துப்பிருக்கும். என்னடா சாண்ட்ரா இந்த நடிப்பு நடிக்குது, நடிப்பு அரக்கிடா அப்படின்ற மாதிரி காரி துப்பிருக்கும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா பண்ணால் அது பெருசாக தெரியலையா. வியானா அழுவும் போது பார்த்தீங்கன்னா நடிப்பு அரக்கி, ஏன்னா அமித் மேட்டர்லேயே வியானா அழுதாங்க, இந்த மாதிரி சார் நான் தப்பாக பண்ணிட்டேன் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபீல் பண்ணி அழுதாங்க. ஏன்னா அமித் வந்து ரொம்ப ஹர்ட் ஆகிட்டார் அப்படின்னு தெரிஞ்சு அழுதாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை பார்க்கும்போது எல்லாம் கலாய்க்கிறாங்க. ஆனால் சுபிக்ஷா அழுறதை மட்டும் நிறைய பேர் ஜஸ்டிஃபை பண்ணுறாங்களோ, ஓகே அந்த பொண்ணுக்கு என்ன ஃபோட்டோ பார்க்குறது ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு, ஏன் இது மட்டும் இது நடிப்பு மாதிரி தெரியலையா, இது ட்ராமா மாதிரி தெரியலையா, ஒரு ஐடி கார்டு அதுவும் எப்படி இருந்தாலும் ஒழிச்சு வச்சிருக்கான்னு கிடைக்க போகுதுன்னு தெரியும், தெரிஞ்சு இந்த ஒரு நடிப்பு போடணுமா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. என்ன ட்ராமான்றீங்க, அழுகுறாங்க அழுகுறாங்க அழுதுகிட்டே இருக்காங்க, போய் பாத்ரூமில் போய் அழுகுறாங்க, இங்கே ஹாலில் உட்காந்து அழுகுறாங்க, அழுதுகிட்டே இருக்காங்க. எதுக்கு அந்த ஐடி கார்டு? அதுக்கப்புறம் சபரி ஓடி போய் எடுத்துட்டு வந்து கொடுத்ததுக்கப்புறம் அப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அழுத முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த முடிக்கிறாங்க. அந்த ஐடி கார்டில் அந்த மூஞ்ச பார்த்தா தான் அழுகையை நிப்பாட்டுவேன் அப்படின்ற மாதிரி பண்ணாங்க பாருங்க. அது உச்சகட்டம் அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்தவரைக்கும் தோணுச்சு. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஒருவேளை நான் நினைக்கிற தப்பா இருக்குதா, அதாவது சுபிக்ஷா அப்படி இல்லை ப்ரோ, அவங்க வந்து உண்மையிலே ஃபீல் பண்ணி அழுதாங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஆனால் என்னோட ஃபீல் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ட்ராமா, கொஞ்சம் இல்லை ரொம்பவே ட்ராமா பண்ண மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் ஃபீல் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக அந்த இந்த மேட்டர் வந்ததுல, அதாவது இந்த வியானா மேட்டர், அந்த தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டாங்களே அந்த மேட்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மைக்கை கழட்டிட்டு ஆக்சுவலாக தள்ளி விடுறது தான் பிளான். வெஹிக்கிள்ஸ் இருக்கிறவங்க இவங்களாம் ஃபன் தான் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இடத்துல அவங்கள தள்ளி விட்டாங்க, எல்லாம் ஓகே. அந்த இடத்துல எஃப்ஜே வந்து கொந்தளிச்சான் பார்த்தீங்களா, என்னடா எஃப்ஜே உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதாவது அந்த மதியானமே ஈவினிங் டைம்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் நடந்து டிஸ்கஸ் பண்ணும்போதே வியானாவை பார்த்து எஃப்ஜே சொல்லுவாப்புல, நீ வந்து பார்த்தீங்கன்னா இது பானா காத்தாடி படமா, ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வர சமந்தா மாதிரியே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அப்பயே எனக்குலாம் செம்ம காண்டு இருந்தது. அதுக்கு வீடியோலேயே வந்து மென்ஷன் பண்ணியிருப்போம், அதுக்காக போட்ட வீடியோலேயே. அட அதாவது எஃப்ஜே நீ என்ன வேணா இதுக்கு முன்னாடி பேசியிருக்கலாம், அதுக்கெல்லாம் உன் மேலே கோவப்படுறதை விட இந்த நீ ஸ்டேட்மெண்ட் சொன்ன பாரு, அதை பார்க்கும்போது தானே ரொம்ப கோவம் வந்தது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுச்சு. சமந்தா இது வியானா வந்து உனக்கு சமந்தா இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சமந்தா மாதிரி இருக்காங்களா அவங்க, என்னன்னா எஃப்ஜே நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் என்னடா பண்றீங்க என்னடா பண்றீங்க, இதுக்கு வேற எடிட் வேற, இந்த ப்ரோமோ எடிட்டரை போட்டு உத உதன்னு உதைக்கணுங்க. உங்களுக்கு கண்டென்ட் இல்லைன்னா தயவு செஞ்சு அமைதியாவது இருங்க, ஏதாவது ஒன்று போடணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவனுங்க சும்மா அங்கே பேசிட்டு அங்கங்கே ஒரு மாதிரி ஒரு மாதிரி கிரிஞ்சு பண்ணிட்டு இருக்கானுங்களே. இதை வந்து பார்த்தீங்கன்னா லவ்னு சொல்லிட்டு எடுத்து பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கானுங்க. இதுக்கு நிறைய பேர் லைக் பண்றாங்க. உண்மையா சொல்லுங்க, இது உண்மையான லவ்னு எத்தனை பேர் நம்புறீங்கன்றதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. பக்கா ஃபேக்கு. ஏன்னா எஃப்ஜேக்கு ஆள் இருக்கு, வியானாக்கும் அது தெரியும். அங்கங்க டிஸ்கஸ் பண்றாங்க, ஆள் உன் ஆள் தப்பா நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு, அப்படி அப்படி இருக்க மாட்டாங்களா இப்படி இருக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு திருப்பி இங்க வந்து லவ் உண்மையான லவ் மாதிரி ஒன்று பண்றாங்கல்ல, இதுதான்டா நடிப்பு, இதுதான்டா நடிப்பு, திவாகர்லாம் தோத்து போயிட்டாரா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நடிப்பு நடிப்பா இருக்கான்னு ஒருத்தன் சுத்திட்டு இருந்தான்.
உண்மையிலே சொல்கிறேன், அவனை எல்லாம் கலாச்சிட்டு இருந்தோம், அவன் எல்லாம் நடிப்பாருங்க. இவனுங்க தான் என்னமா நடிக்கிறானுங்க, உண்மையிலே லவ் பண்ணுற மாதிரி, உண்மையிலே ஃபீலிங்ஸ் வர மாதிரி ஒரு மாதிரி பண்ணுறானுங்களே, பெரிய விஷயங்க அது. ஏன்னா அவனுங்களுக்கும் தெரியும் இது ஃபேக்கு, இது வந்து சும்மா நம்ம வந்து எப்படி சொல்றது ஒரு ஷோக்காக பண்ணுறோம் அப்படின்றது அவனுங்களுக்கு பக்காவாக தெரியும். தெரிஞ்சே இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு வியானா என்ன நினைக்கிறாங்க, இதுக்கெல்லாம் இதெல்லாம் நம்மளுக்கு கை கொடுக்கும், இந்த மாதிரி லவ் கண்டென்ட்லாம் நம்மளுக்கு வந்து ஓட்டு வாங்கி கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படிலாம் ஓட்டுலாம் வாங்கி கொடுக்காது. வேணா இப்படி வேணா நடக்கலாம், சேனல் வேணா உங்களை பேக்கப் பண்ணி வைக்கலாம். அதாவது மற்றவங்களை தூக்கிட்டு இந்த மாதிரி லவ் கண்டென்ட் ஏதோ இந்த பொண்ணால வருது, அது மூலியமா பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் அடிக்கடி ஒரு ப்ரோமோ போடுறோம், சரி கொஞ்சம் ட்ரெண்ட் ஆகும், அதனால இந்த பொண்ணு வச்சுக்கலாம், இந்த லவ் கண்டென்ட் கூட கொடுக்காம இருக்க பீஸுங்களை தூக்கலாம் அப்படின்னு வேணா பேக்கப் பண்ணுவாங்களே தவிர மக்கள்கிட்ட இருந்து இதுக்காக லவ் கண்டென்ட்டுக்காக ஓட்டு வருமானு கேட்டால் சுத்தமாக வராது. ஏன்னா ஆல்ரெடி கடுப்பில் தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கான எபிசோட் அவ்வளோ தாங்க. ஓவராலாக இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் மட்டமாக தான் இருந்தது, ரொம்ப பயங்கரமாக இருந்தது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதாவது இந்த டாஸ்க் ஆரம்பிச்சப்பே நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு மட்டமாக தான் இருக்க போகுதுன்னு. அந்த மாதிரி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மட்டமாக தான் இருந்தது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.